Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய அப்டேட் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம கெஸ்ட்டுங்கெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ இந்த வாரம் நம்ம மார்க்கெட் வந்து சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே 22 23 உடைச்சி 22க்கு வந்துருச்சு. சரி, இப்போ மோடி வந்து அமெரிக்கா போயிருக்காரு, இதனால என்னெல்லாம் வந்து நடக்க போகுது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பேசலாம். வேகர்வா சார் லைன்ல இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைன்ற மாதிரிதான் கீழே போயிட்டு இருக்கு. சரி, இந்த ஒரு பக்கம் போட்டோம் சார்.
ம்
இப்ப வந்து மோடி வந்து இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இப்படி இறங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வியூவர்ஸ் வந்து பயப்படுறாங்க.
ம்
இப்ப மோடி போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து இப்போ இந்திய சந்தை வந்து ஒரு இதுவா வந்துருமா சார்?
ம்
என்னென்ன ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் இருக்கு
ம் ம் இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் மேடம், ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் என்னென்ன மேடம், ட்ரம்ப் வந்ததுனாலயோ மோடி வந்ததுனால அங்கே போனதுனாலயோ மார்க்கெட் வந்து அப் டவுன் அந்த மாதிரி போகாது.
சொல்லுங்க சார். ம்.
ஓகே, இது வந்து நம்ம பல வாட்டி பேசியிருக்கோம்.
ம்.
முதல்ல வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கு, இப்போ அது வந்து கரெக்ஷன் வரும்னு சொல்லி நிறைய வாட்டி சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, நான் கரெக்ஷன் இவ்வளோ டீப்பாக வரும், இவ்வளோ இவ்வளோ அதிகமாக வரும்னு சொல்லி அது எனக்கு கூட எஸ்டிமேஷன் இருக்காது. ஏன்னா பேர் மார்க்கெட்டு எப்பயுமே வந்து சொல்லுவாங்கல்ல, மார்க்கெட் மேலே போகும்போது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து சீலிங் எதுவுமே இருக்காது. ஓகே, அதே மாதிரி மார்க்கெட் கீழே வரும்போது மார்க்கெட்டுக்கு வந்து பாட்டம்னு சொல்லி எதுவுமே இருக்காது. அது எப்பயாவது எங்கேயாவது ஒரு போயிட்டு அது வந்து பாட்டம் அவுட் ஆகும். இப்போ விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் வந்ததுனால இந்தியா உழுதா? இல்லை, அப்படி இல்லை. இது வந்து ரிவர்ஸ்ன்னு சொல்லணும். ட்ரம்ப் வந்ததுனால அமெரிக்கன் மார்க்கெட் ஸ்ட்ராங்கா இருக்கு. புரியுதா?
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியாவுக்கு என்ன நல்லதோ அதான் பேசணும், கரெக்டா? அந்த விஷயம் தான் பண்ணணும் எப்பயுமே.
ம்.
அதே மாதிரி ட்ரம்ப் வந்து வந்து அமெரிக்காவுக்கு என்ன நல்லது அதுதான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ மார்க்கெட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, சரி ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்கு நல்லவர், ரொம்ப நல்லவர்னு சொல்லி, ஸோ அமெரிக்காவுக்கு வந்து நல்லவராக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து எஃப்ஐஐ ஃப்ளோ எல்லாம் வந்து அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க அவங்க. புரியுதா?
ம்.
ஸோ அதனால அமெரிக்கா வந்து இங்கேருந்து ஸ்ட்ராங் ஆகுமா? இப்ப பாருங்களேன், நிறைய நாடு ரெடியா இருக்காங்க.
ம்.
Okay, including India. முதல்ல வந்து எந்தெந்த கண்ட்ரி வந்து அமெரிக்காவோட பிஸ்னஸ் பண்ணலையோ அவங்க வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கு இன்னைக்கு ரெடியா இருக்காங்க. Because Trump வந்து அமெரிக்காவோட நீங்க பிஸ்னஸ் பண்ணாதான் உங்களுக்கு அமெரிக்கா வந்து உங்களை சப்போர்ட் பண்ணுவோம்னு கிளியரா சொல்றாரு.
ம்.
ஓகே, அதுக்காக நிறைய நாட்டு மேல டாரிஃப்னு சொல்லுவாங்கல்ல, டாக்ஸஸ், டாரிஃப் சொல்லி அவர் வந்து நிறைய போட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ கனடா மேல, சைனா மேல, நிறைய நாட்டு மேல வந்து அவர் ஆல்ரெடி போட்டார் டாரிஃப்.
ஓகே, இந்தியா மேலே இவ்வளோ வரைக்கும் போட்டிருக்காரா? இந்தியா மேலே பெருசாக வந்து எந்த டாரிஃபும் இவ்வளோ வரைக்கும் போடல.
ம்.
இதுதான் இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பரில் வந்து ஹெட்லைன் நீங்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, மோடி அமெரிக்கா போயிருக்காரு, நெகோசியேஷன் நல்லா இருக்கு, டேரிஃப்னு சொல்லி எதுவுமே வந்து இந்தியா வந்து எஸ்கேப் ஆயாச்சு, எதுவுமே போடல. ஓகே, ஸோ அமெரிக்கா ஸ்ட்ராங் ஆகுனா அமெரிக்கன் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எஃப்ஐஐஸ் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டில் வந்து பையிங் பண்ணுறதுக்கு மற்ற நாட்டில் வந்து அவங்க வித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவில் கூட அவங்க வந்து செல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த எஃப்ஐஐ செல்லிங்னால தான் மார்க்கெட் வந்து இன்னைக்கு டவுன். கிளியர் கட்டா எஃப்ஐஐ கண்டினியூஸாக செல் பண்ணிட்டு இருக்காங்க, வித்துட்டு இருக்காங்க இந்தியன் மார்க்கெட்டில். அதனால தான் இந்தியன் மார்க்கெட் வந்து கீழே போயிட்டு இருக்கு. நம்பர் 1 விஷயம். ஸோ இந்திய மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் எங்கேயாவது வந்து குறைஞ்சிச்சா இல்லை கெட்டு போயிடுச்சா அந்த மாதிரி எதுவுமே இருக்கா? அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்தியன் மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருந்ததோ அப்படிதான் இருக்கு. ஒன்லி திங் is valuation ரொம்ப அதிகமாக இருந்தது. அது வந்து நான் நிறைய வாட்டி சொன்னேன், வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கு, எப்பயாவது கரெக்ஷன் வரும்னு சொல்லி. ஸோ அந்த வேல்யூவேஷன் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக கரெக்ஷனும் வந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், வேல்யூவேஷன் ஹையாக இருக்கிறதுக்கு வந்து எப்பயுமே உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரணும், கம்பெனிக்கு இருக்கிற ரிசல்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த டைம் இந்த குவார்ட்டர் ஜனவரி இந்த என்ன சொல்லுவாங்க 31 டிசம்பரோட குவார்ட்டரோட ரிசல்ட்ஸ் வந்து இவ்வளோ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஓகே, ரிசல்ட்ஸை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி தவிர, ஓகே, எல்லா கம்பெனியும் வந்து சுமாரான ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பெருசா பாசிட்டிவ் எதுவுமே இல்லை, எங்கேயுமே இல்லை. ஓகே, ஸோ ஒரு குட் ரிசல்ட் சீசன் சொல்லவே முடியாது, ரைட்டா? ஸோ ஒரு பக்கம் வந்து உங்களோட வேல்யூவேஷன் அதிகமாக இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து ரிசல்ட் சரியா வரல. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா செல்லிங் பண்ணும்போது பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து யாரும் வந்து பெருசாக காமிக்கல. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து down. So overall Indian government பொறுத்த வரைக்கும் ஸ்டெபிலிட்டி இருக்கா? இருக்கு. இப்போ எலெக்ஷன்ஸ்ல வந்து டெல்லி ஜெயிச்சிட்டாங்க, ஸோ அந்த ஸ்டெபிலிட்டியும் இருக்கு. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வந்து இந்தியாவில் இருக்கு. ஆனால் வேல்யூவேஷன் ஹையாக இருந்தது, அதனால ஒரு கரெக்ஷனு. எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸாக வித்துட்டு இருக்காங்க, அதனால ஒரு கரெக்ஷனு. ஸோ இதுதான் வந்து மெயின் செல்லிங் ப்ரெஷருக்கு ரீசன்.
ம்.
இதுக்கப்புறமா நம்ம ட்ரம்ப் என்ன பண்றாரு, மோடி என்ன பண்றாரு, அதெல்லாம் வந்து பேசலாம். ஆனா first thing is Trump says make America great again, Indian prime minister says make India great again. So MAGA and MIGA இதுதான் வந்து இப்போ விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விசிட் பத்தி நான் வந்து சொன்னா ஓவரால் நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி பெருசா வந்து நெகட்டிவ் எங்கேயுமே இல்லை, இந்தியா மேலே வந்து நெகட்டிவ் எதுவுமே ட்ரம்ப் வந்து போடல. ட்ரம்ப்புக்கு தெரியும் India is very very important partner அவங்களுக்கு. எதுக்குன்னா சைனாவோட கம்பேர் பண்ணும், ஐ மீன் கம்பீட் பண்ணும் அமெரிக்கானா இந்தியாவோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஓகே, ஸோ அவர் வந்து அவரும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான், ரைட்டா? ஒரு நாட்டோட பிரதமர் வந்து பிஸ்னஸ் மேனாக தான் இருக்கணும். ஸோ அவரும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான், மோடி ஒரு பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு வந்து மற்ற நாடோட காம்படிஷன் பண்ணணும், மெயினாக சைனாவோட காம்படிஷன் பண்ணணும். ஸோ அது பண்ணுறதுக்கு வந்து காம்படிஷன் பண்ணுறது வந்து ஒரு ஆல்டர்னேட் இடம் தேவையில்லை, அவங்களோட ப்ராடக்ட்ஸும் விற்கிறதுக்கு ப்ளஸ் அவுட் சோர்சிங்கும் பண்ணுறதுக்கு, ரைட்டா? அது வந்து பை டிஃபால்ட் சாய்ஸ் வந்து இந்தியா. ஸோ இந்தியாக்காக வந்து எந்த மாதிரி நெகட்டிவுமே இல்லை,
ம்.
இதுதான் விஷயம். ஸோ இதனால தான் மார்க்கெட் வந்து டவுன் போயிருக்கு.
Okay
Because America strong ஆயிருக்கு, இந்தியா வீக் ஆயிடுச்சின்னு சொல்ல முடியாது. இந்தியா வேல்யூவேஷன் அதிகமாக இருந்தது டெஃபினட்டா.
okay okay sir. ஆனா இப்ப இந்த இது வந்து இப்ப மோடி எல்லாம் முடிச்சுட்டு வரும்பொழுது அப்படியே எல்லாம் நம்மளோட மார்க்கெட் திருப்பி திருப்பி ரெக்கவரி வருமா வராதா அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல sir.
அதான். Hello madam, just because Modi அங்கே அமெரிக்கா போயிட்டு வந்துட்டாரு, அதுக்காக வந்து மார்க்கெட் மேலே போயிடணும்னு அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
Okay, that is not the reason. Market வந்து ஒரு விசிட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மார்க்கெட் வந்து அந்த மாதிரி போக போகிறது இல்லை. மார்க்கெட் வந்து எப்பயுமே வேல்யூவேஷனு ரிசல்ட்ஸ் நல்லா வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து மேலே போகும்.
Okay.
okay, நீங்கள் என்ன கேட்கலான்னா இந்த ரிசல்ட் வந்து இந்த ரிசல்ட் சீசன் வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் மேலே போகும்.
Okay sir. Okay sir. நம்ம இத பத்தியும் ம்.
ஸோ இந்த டீல் பண்ண டீலு ட்ரம்ப்போட
ம்.
ஒரு ரெண்டு நாட்டோட தலைவர் வந்து ஒரு டீல் பண்ணுறாருன்னா அது வந்து இன்னைக்காக நாளைக்காக இருக்காது, அது வந்து பல வருஷத்துக்கு இருக்கும், ரைட்டா?
ஓகே.
இப்போ ட்ரம்ப் வந்து 4 வருஷம் அங்கே பிரசிடெண்ட்டாக இருக்க போறாரு, மோடியும் இன்னும் 4 வருஷம் இருக்கு, கரெக்ட்?
ம்.
ஸோ ரெண்டு பேரும் வந்து 4 வருஷம் பற்றி பேசுவாங்க. ஸோ லாங் டேர்ம் பெனிஃபிட் தான் வந்து பேசுவாங்க. So is it good for India? இந்தியாவுக்கு நல்லதா அமெரிக்காவுக்கு நல்லதா?
ம்.
ரெண்டு பேருக்கும் நல்லது. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ ரெண்டு நாட்டுக்கும் நல்லது.
ஓகே.
ஸோ நம்ம வந்து இது சைனா இந்த மாதிரி கண்ட்ரீஸை வந்து நம்ம வந்து காம்படிஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக இவங்க பண்ணுறது வந்து நல்லதுன்னு சொல்லலாம்.
ம். Okay sir. இப்ப அதே மாரி நம்ம வந்து பட்ஜெட் பத்தி பேசியிருந்தோம். இப்ப பட்ஜெட்டோட இம்பாக்ட் அப்படின்றது ஏதாவது மார்க்கெட்ல தெரிஞ்சிட்டு இருக்கா சார்? செக்டார் வைஸோ இல்ல ஏதாவது தெரியுதா?
பட்ஜெட்டோட இம்பாக்ட் அதே விஷயம் மேடம். திருப்பி என்னன்னா இன்னைக்கு வந்து பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணி நாளைக்கு வந்து மார்க்கெட் மேலே போகணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
ஒன்று எஃப்ஐ செல்லிங் ஸ்டாப் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் மேலே போகும், ஒன்று.
ம்.
ரெண்டாவது செகண்ட் ஸ்டெப் வந்து எஃப்ஐ பையிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இவ்வளோ வரைக்கும் வந்து எஃப்ஐ பையிங் பண்ணல. இப்போ ருப்பி வந்து டெப்ரிஷியேட் எதுக்கு ஆயிருக்குன்னா எஃப்ஐ செல்லிங்னால ருப்பி வந்து டெப்ரிஷியேட் ஆயிருக்கு, ரைட்டா?
ஒரு சமயத்தில் வந்து எஃப்ஐ பார்ப்பாங்க, இப்போ வேல்யூஷன் வந்து சீப் ஆயிடுச்சு, ஒரு நம்பர் ஒன் விஷயம், ருப்பி டெப்ரிஷியேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு எஃப்ஐ வந்து $1 கொண்டு வரனா அவருக்கு வந்து 88 ருபீஸ் கிடைக்குது, கரெக்டா? ஸோ அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ். ஸோ ஒரு சமயத்துக்கு வந்து அப்புறமா வந்து எஃப்ஐயும் பார்ப்பாங்க, இங்கே வந்து பையிங் பண்ணுறது பெட்டர்னு சொல்லி. ஸோ அது வரும் நம்பர் ஒன் விஷயம்.
ம்.
இதை தான் வந்து லாங் டேர்ம் பெனிஃபிட். ரெண்டாவது பட்ஜெட்னால, இப்போ பட்ஜெட்னால வந்து இப்போ எத்தனை பேர் வந்து சரி முதல்ல வந்து 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீயாக இருந்தது. இப்போ 8, 9, 10, 11, 12 எத்தனை பேர் சம்பாதிச்சிருந்தாங்க? அவங்க வந்து மேபி 30,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க வந்து டேக்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க, ரைட்டா? இப்போ ஃபிளாட்டை 12 லேக்ஸ் வரைக்கும் மெஜாரிட்டி 95% பாப்புலேஷன் அதில் வந்துருச்சு. ஓகே, ஃபிளாட்டாக 12 லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீன்னு பண்ணால் ஒரு ஒரு கையில் வந்து ஆல்மோஸ்ட் 70,000 to 1 lakh rupees வந்து எக்ஸ்ட்ரா நிற்க போகுது வருஷத்துக்கு. ஓகே, ஸோ இது வந்து என்ன ஆகும்?
ஓகே.
இது வந்து கன்சம்ஷன் தான் செலவாகும். நான் எப்பவுமே சொல்லுவேன் பாருங்க, கன்சம்ஷன் செக்டர் வந்து எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லி. ஸோ கன்சம்ஷன் செலவாகும்.
ம்.
கன்சம்ஷன்னா எஃப்எம்சிஜி சொல்றேன்னா எஃப்எம்சிஜி சொல்ல நான். இப்போ நீங்கள் வந்து ஒரு சோப்பு வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த சோப்பு வாங்கிட்டு தான் இருப்பீங்க.
ம். ம்.
ஓகே, எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் கையில் வந்து இப்போ மாதம் வந்து ஒரு 5,000 ரூபாய் 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக மேபி ஒரு டிவி வாங்குவீங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குவீங்க, இல்லைன்னா ஒரு ட்ராவல் பண்ணுவீங்க, ஹோட்டலுக்கு போவீங்க, புரியுதா? ஏதாவது ஒரு ஹேண்ட்பேக் வாங்குவீங்க, அந்த மாதிரி கன்சம்ஷன் வந்து தியேட்டருக்கு போவீங்க, அந்த மாதிரி கன்சம்ஷன் வந்து கண்டிப்பாக ஏறும்.
ம்.
ஸோ இதோட எஃபெக்ட் வந்து எப்போலேருந்து தெரியும்? ஏப்ரல்லேருந்து இதோட எஃபெக்ட் வந்து தெரிய போகுது. இப்போ நிறைய பேர் வந்து யார் யார் வந்து 7லேருந்து 12 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து சேலரி கொடுக்கும்போது கம்பெனியில் வந்து டிடிஎஸ்ன்னு வெட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க இந்த வருஷம், ரைட்டா? ஆனால் ஏப்ரல்லேருந்து என்ன ஆகும்? அந்த டிடிஎஸ் வந்து வெட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு மாதம் வந்து 5,000 ரூபாய் டிடிஎஸ் வெட்டி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், டாக்ஸ்க்காக. இப்போ வந்து டேக்ஸ் ஃப்ரீ இருக்கிறதுனால அந்த டிடிஎஸ் வந்து வெட்ட மாட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன, 5,000 ரூபாய் வந்து உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா வரப்போகுது, ரைட்? ஸோ அந்த செலவு வந்து மக்கள் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரியெல்லாம் வந்து அடுத்த 6 மாதம் ஒரு வருஷம் இப்படி தான் எஃபெக்ட் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்ல முடியும்னா, இன்றைக்கி இருக்கிற வேல்யூவேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து வித்துட்டு வெளியே போகக்கூடாது.
ம்.
ஓகே, இப்போ என்ன வந்து இன்ஃபேக்ட் ஸ்மால் கேப் வந்து பேர் டெரிட்டரியில போயாச்சு, பேர் மார்க்கெட் வந்துச்சு ஸ்மால் கேப்ஸில். ஆனால் இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக உங்களோட எஸ்ஐபி எல்லாம், நம்ம வந்து எஸ்ஐபி பற்றி நேற்று கூட பேசணும், நேற்று முந்தா நேற்று பேசணும். ஸோ இப்போ வந்து கண்டினியூஸ் நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா இந்த பெனிஃபிட் எல்லாம் வந்து எப்போ கிடைக்குதோ, ப்ளஸ் எஃப்ஐஐ திருப்பி வராங்களோ, உங்களுக்கு வந்து இந்த பெனிஃபிட் வந்து கிடைக்க போகுது. ஒன்று. ரெண்டாவது, சார் மார்க்கெட் மேலே போகும்போது பார்த்துக்கலான்னு ரொம்ப அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா சில டைம் வந்து நீங்கள் வந்து மிஸ் the bus பண்ணுவீங்க, விட்டுடுவீங்க பஸ்ஸை.
ம்.
எதுக்குன்னா சிம்பிள் லாஜிக். இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஃபாலும் ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது, ரிகவரியும் ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது.
ரைட்டா?
ஓகே.
மொல்ல மொல்லமா ஒரே மாசத்துல பாருங்களேன், எந்த எவ்வளோ எல்லா போர்ட்ஃபோலியோ வந்து ரெட்டு வந்துச்சு ஒரே மாசத்துல, ரைட்டா?
ஆமா. ம்.
ஸோ மார்க்கெட் கீழே போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, மேலே போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. ஸோ நான் வந்து ஓகே மார்க்கெட் மேலே போகிற மாதிரி இருக்கும்போது நான் வந்து வாங்கலாம் அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் ரொம்ப நாள் உட்காந்தீங்கன்னா சம்டைம்ஸ் நீங்கள் வந்து பஸ் மிஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்க.
Okay sir. So இப்ப நீங்க இந்த மார்க்கெட் இறங்கிட்டு இருக்க டைம்ல நீங்க சில ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்கா உங்க கிளையண்ட்ஸ்க்குலாம் வாங்கி போடுவீங்கல்ல சார்? அதெல்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஸோ
நம்ம வியூவர்ஸும் வந்து வாங்கலாமா?
இவ்வளோ வரைக்கும் வந்து நான் வந்து பெருசாக வந்து கிளையண்ட்டுக்கு வந்து வாங்குவோன்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வாங்க சொல்ல, நிறைய பேர்கிட்ட வந்து பைசா இருந்தது வாங்க சொல்ல.
ம், ம். ம். ம்.
ஆனால் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இனிமேட்டு மண்டேலேருந்து பாசிபிளி நான் வந்து வாங்குவோன்னு சொல்ல போகிறேன். அந்த சான்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
ஸோ எதுக்கு நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, மார்க்கெட் வந்து பாட்டம் அவுட் ஆயிடுச்சு ஒன்று, நம்பர் 1 விஷயம். நம்பர் 2 விஷயம் வந்து இனிமேட்டு கூட வாங்கலைன்னா இப்போ வந்து டவுன் சைடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ மார்க்கெட் வந்து ரிகவரி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
ம். Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு சார் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. வாங்குறதுக்கு தயாரா இருங்க. அவரும் சொல்லிட்டாரு, நான் மண்டேலேருந்து நான் வாங்குவேன் அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க. Thank you sir. ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துட்டீங்க.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.